ஹலோ கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ninth Standard Tamil புக்கில் உள்ள நூலும் நூலாசிரியரும் பார்ப்போம். தமிழோவியம் ஈரோடு தமிழன்பன். இவர் கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் ஈரோடு தமிழன்பன். இவர் எழுதின தமிழோவியம் அப்படின்ற ஒரு கவிதை தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இவர் புதுக்கவிதை, சிறுகதை முதலான பல வடிவங்களில் படைப்புகளை வெளியிட்டிருக்காரு. இவரோட கவிதைகள் நூல் எப்படி இருக்குது அப்படின்னா ஹைக்கூ, சென்ட்ரியு, லிமரைக்கூ அப்படின்னு புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை கொடுத்துருக்காரு ஈரோடு தமிழன்பன். இவரோட வணக்கம் வள்ளுவா அப்படின்ற கவிதை நூலுக்கு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதும் பெற்றிருக்கு. இவர் தமிழன்பன் கவிதைகள் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். இவரோட தமிழன்பன் கவிதைகள் அப்படின்றது தமிழக அரசோட பரிசு பெற்ற நூல். இவரோட கவிதைகள்லாம் ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் அப்படின்னு பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டும் வருது. அடுத்து தமிழ் விடு தூது. இதோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தமிழ் விடு தூதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உவேசா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை பதிப்பிச்சிருக்காரு. ஆனால் இதோட ஆசிரியர் யாருன்னு மட்டும் தெரியலை. அடுத்து பட்டமரம் கவிஞர் தமிழ் ஒளி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் புதுவையில் பிறந்தவர் தான் கவிஞர் தமிழ் ஒளி. இவர் பாரதியாரோட வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனோட மாணவராகவும் இவர் விளங்கியிருக்காரு. இவர் மக்களுக்காக பல படைப்புகளையும் உருவாக்கியிருக்காரு. நிலை பெற்ற சீலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் அப்படின்னு பல படைப்புகள் இவர் படைச்சிருக்காரு கவிஞர் தமிழ் ஒளி. அடுத்து பெரிய புராணம் சேக்கிழார். சேக்கிழார் வந்து கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் சோழ அரசன் ரெண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராகவும் இருந்திருக்காரு. இவரை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் எப்படி பாராட்டியிருக்காரு அப்படின்னா, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் சேக்கிழாரை புகழ்ந்திருக்காரு. அடுத்து புறநானூறு குடப்புலவியனார். அடுத்து தண்ணீர். தண்ணீர் எழுதினவர் கந்தர்வன். அவரோட இயற்பெயர் நாகலிங்கம். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அடுத்து மணிமேகலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். இவரோட இயற்பெயர் சாத்தன். இவர் திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த சீத்தலை அப்படின்ற ஊரில் பிறந்து மதுரையில் வாழ்ந்திருக்காரு.
இவர் கூல வாணிகம், கூலம் அப்படின்னா தானியம், தானிய வணிகம் செஞ்சவர். அதனால் இவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இவங்க செய்த தொழில், அப்புறம் ஊர், அப்புறம் இவரோட இயற்பெயரை சேர்த்து தான் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு இவரை அழைக்கப்படுறோம். அடுத்து ஓ என் சமகால தோழர்களே வைரமுத்து. இவர் தேனி மாவட்டத்தில் உள்ள மெட்டூர் அப்படின்ற ஊரில் பிறந்தவர். வைரமுத்து பத்மபூஷன் விருதை பெற்றிருக்காரு. இவர் எழுதின கள்ளிக்காட்டு இதிகாசம்ன்ற புதினத்துக்காக ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதும் பெற்றிருக்காரு. இவர் இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதை வந்து ஏழு முறையும் மாநில அரசு விருதை வந்து ஆறு முறையும் பெற்றவர். இவரோட கவிதைகள் வந்து இந்தி, தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் அப்படின்ற பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்போ நம்மளுக்கு பாடப்பகுதி வந்து வைரமுத்து கவிதைகள் அப்படின்ற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து உயிர் வகை தொல்காப்பியர். தமிழில் நம்மளுக்கு முதல் முதல்ல கிடைக்கப்பெற்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். அதை எழுதியவர் தொல்காப்பியர். அடுத்து குடும்ப விளக்கு பாரதிதாசன். பாரதிதாசனோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவர் எழுதின பிசிராந்தையார் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றது. பாரதிதாசனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்னில் நூலும் நூலாசிரியர்லையும் பார்த்துருப்போம், போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து சிறுபஞ்ச மூலம் காரியாசான். சிறுபஞ்ச மூலம்னா என்ன? அஞ்சு சிறிய வேர்கள் அப்படின்றது தான் இதோட பொருள். அதான் சிறு பஞ்ச மூலம். அஞ்சு அதான் பஞ்ச அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன வேர்கள்? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி அப்படின்ற அஞ்சு வேர்கள். இந்த அஞ்சு வேர்களான மருந்து தான் உடலில் உள்ள நோயை போக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் சிறுபஞ்ச மூல பாடல்களில் உள்ள அஞ்சஞ்சு கருத்துகளும் மக்களுடைய அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவதாகவும் அமைஞ்சிருக்கான். அடுத்து காரியாசான். இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். காரி அப்படின்றது இவரோட இயற்பெயர். ஆசான் அப்படின்றது தொழிலில் அடிப்படையில் அமைந்த பெயர். மாக்காயராசனின் என்று பாயிர செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. இவரை மாக்காரியாசன் அப்படின்னு பாயிர செய்யுள் வந்து சிறப்பிக்கிறதாம். அடுத்து வீட்டிற்கோர் புத்தகசாலை பேரறிஞர் அண்ணாவின் வானொலி உரை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. பேரறிஞர் அண்ணாவை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா தென்னகத்து பெர்னட் ஷா அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ராவண காவியம் ராவண காவியம் அப்படின்றது இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தம் தனித்தமிழ் பெருங்காப்பியம் தான் ராவண காவியம். இந்த நூல் வந்து தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம் அப்படின்னு அஞ்சு காண்டங்களையும் மூவாயிரத்தி நூறு பாடல்களையும் கொண்டுள்ளது இந்த ராவண காவியம். இந்த நூல் வந்து புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்டுள்ளது. அடுத்து நாச்சியார் திருமொழி, ஆண்டாள். ஆண்டாள் யாரு? பன்னிரு ஆழ்வார்களோட ஒரே ஒரு பெண் ஆழ்வார் தான் ஆண்டாள். அடுத்து செய்தி, தி ஜானகிராமன். இவர் தஞ்சை மண் வாசனையுடன் கவிதைகளை படைத்தவர். இந்த தி ஜானகிராமனோடைய கதைகள் எல்லாம் எந்தெந்த இதழ்களில் வெளிவந்திருக்கு அப்படின்னா மணிக்கொடி, கிராம ஊழியன், கணையாழி, கலைமகள், சுதேசமித்திரன், ஆனந்த விகடன், கல்கி அப்படின்ற இதழ்கள்லாம் வெளிவந்திருக்கு. அடுத்து இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு, மா சு அண்ணாமலை. இவர் ஒரு பேராசிரியர். இவர் எழுதின இந்த நூலுக்காக தமிழக அரசோட பரிசு பெற்றிருக்காரு. அடுத்து சீவக சிந்தாமணி, திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணியை இன்னொரு நேமில் எப்படி சொல்லுவோம்? மணநூல் அப்படின்னு சொல்லுவோம். திருத்தக்க தேவர் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். இவர் இன்ப சுவை மிக்க இலக்கியமும் இயற்ற முடியும் என்று நிறுவும் வகையில் இக்காப்பியத்தை இயற்றியிருக்காரு. இவரோட காலம் வந்து ஒம்போதாம் நூற்றாண்டாம். சீவக சிந்தாமணி எழுதுறதுக்கு முன்னாடியே இவர் நரிவிருத்தம் அப்படின்ற நூலையும் இவர் எழுதியிருக்காரு திருத்தக்க தேவர். அடுத்து முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம் வந்து வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் தான் இந்த முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர, சோழர், பாண்டியர் அப்படின்னு பொதுவாக குறிப்பிட்டு பாடுகிறது முத்தொள்ளாயிரம். இதை எழுதின ஆசிரியர் பெயரோட பெயர் வந்து தெரியவில்லை. அடுத்து மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாங்குடி அப்படின்ற ஊரில் பிறந்தவர். இவர் எட்டு தொகையில் பதிமூணு பாடல்களை பாடியிருக்காரு மாங்குடி மருதனார். அடுத்து ஒளியின் அழைப்பு, நா பிச்சமூர்த்தி. அடுத்து தாவோ தேஜிங், லா வோட்ஸு அப்படின்றவர் சீனாவில் பொது ஆண்டு ரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன் வாழ்ந்தவர் தான் இந்த லா வோட்ஸு. அடுத்து யசோதர காவியம், இதை எழுதின ஆசிரியரோட பெயர் வந்து தெரியலை. அடுத்து மகனுக்கு எழுதிய கடிதம், நா முத்துக்குமார். இவர் ஒரு கவிஞர்.
அடுத்து விரிவாகும் ஆளுமை தனிநாயகம் அடிகள். அக்கறை கல்யாண்ஜி, இவரோட இயற்பெயர் கல்யாண கல்யாண சுந்தரம். அடுத்து குறுந்தொகை பாடலை பாடிய பெருங்கட்கோ. தாய்மைக்கு வறட்சி இல்லை சு சமுத்திரம். நெக்ஸ்ட் வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் நூலும் நூலாசிரியரும் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.